எந்த ஒரு கிடாய்ண்ணே இது?
என்ன
சரிங்க, இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
முப்பது ரூபா சொல்லிக்கிட்டோம்ண்ணே.
இப்போ என்ன ரேட்னா கையில கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க இந்த கிடாய?
ஒரு இருபத்தி ஏழு நாளும் கொடுத்துடலாமே,
இருபத்தி ஏழாயிரம் ரூபானா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்களா?
கொடுத்துடலாமே.
இப்போ அதாவது என்ன விலைக்கு கேள்வியில இருக்கு?
கேள்வி பூரா இருபத்தி நாலு அப்படியே இருபத்தி மூணு இப்படி தான் கேட்குறாங்க.
ஆ, இது என்ன மாதிரி தீவனம் வச்சு இந்த தோரணையில வளர்த்துருக்கீங்க? சந்தையில எல்லாரும் இந்த கடாயை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப குட்டில இருந்து வளர்த்துருக்கிறீங்க, அப்புறம் பால் குடி குட்டில இருந்தா வளர்த்தீங்களா?
சின்ன குட்டியிலேருந்து வளர்த்துருக்கோம்ண்ணே. பால் பால் குடி குட்டியில இருந்தாங்க.
சரிங்க, இது கையறன்னா என்னெல்லாம் வச்சீங்க?
ஊசி இது அகத்திக்கீரை மற்ற கெடா தீவனம்னாலே தெரியும் எல்லாமே.
ஆ சரிங்க. ஆனா பல்லுண்ணே?
பல்லு ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
நம்ம வந்து கரெக்டாக ஒரு ஒரு ரெண்டரை வருஷம் வளர்த்துருக்கோம்.
சரிங்க, இது எப்படி பந்தயத்துக்கா இல்லை வந்து எப்படி
பந்தயத்துக்கு விட்டதே இப்போ ஒரு அவசரம், அதனால விற்கிறது.
அவசரத்தால கொண்டு வந்துட்டீங்க?
ஆமாங்க,
ஆனா அதாவது இது இப்போ வாங்கிட்டு போறவங்க அதை பழக்கிக்கலாமா அவங்க கை பழக்கத்துக்கு?
அது சண்டைக்கு ஆகும்ண்ணே, கைக்கு ஆகும்.
சரிங்க, இப்போ சில பேர் சொல்லுவாங்க எங்க கடை எங்களுக்கு மட்டும் தான் இறா எடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க.
அப்படியெல்லாம் இல்லைண்ணே. ஒரு ஒரு மாசம் இற வச்சுட்டாங்கன்னா ஆளை பார்த்துட்டு அடுத்து அவங்க நம்பிடும்ண்ணே.
ஆ, அதுக்கு அப்படியே ரெடி ஆயிரும். ஆனா ஃபைனல் ரேட் இந்த ரேட்னா கொடுப்பேன்னா என்ன ரேட்னா கொடுப்பீங்க சொல்லுங்க?
ஏன்னா இருபத்தி ஏழுனா கொடுத்துடலாம்ண்ணே.
இருபத்தி ஏழாயிரம் ரூபா.
ஆமாண்ணே.
என்ன மதிப்பு, இட மதிப்பு என்ன மதிப்புன்னு வரும்?
இட மதிப்பு எப்படி பார்த்தாலும் நாற்பது ரூபா கூட.
நாற்பது கிலோ கூடாது. சரிங்க, ரொம்ப நன்றியா இருக்க. என்ன விலைன்னா இது?
இது பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பதினேழு வாங்கியிருக்கீங்க, வாங்கி கொண்டு போறீங்களா?
வாங்கி வாங்கி ஆமாம் ஆமாம், ஆட்டுக்கு தான்.
சரிங்க, அப்படின்னா ஆட்டுக்கா? எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கடா?
இது பத்து ஐம்பது ஆடு போடலாம். நாங்கள் இருபது ஆடு தான் இருக்குது.
இருபது ஆட்டு தான் வச்சிருக்கிறீங்க. இருபது ஆட்டுக்கு இந்த ஒன்று போதும். என்னண்ணே இது பல்லு பார்த்தீங்களா?
போதும் போதும். பல்லு ரெண்டு பல்லு.
சரிங்க, இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
ரெண்டு பல்லு தான். நாலஞ்சு நாலு வருஷம் போடலாம்.
இன்னும் நாலுலேருந்து அஞ்சு வருஷம் வளர்த்துக்கலாமா? அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு கிடாய்க்கு நம்ம இப்போ வந்து தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா கொண்டு போகணும்னு? அந்த மாதிரி போடணும், கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்.
ஆ, தடுப்பூசி போடணும். ஆமாம் ஆமாம்,
இது என்ன கலர்னு? ராக்கடா மாதிரியும் இல்லை, கறி ராக்கடாய் மாதிரி இருக்கு,
இது கரும்பூர் மாதிரி இருக்கு.
கரும்போரு.
ஆமாம், ஆடுங்க ஆடு.
சரிங்க, இது ஆட்டுக்கு நல்லா இருக்குமா? ஆட்டுக்கு நல்லா ஸ்பெஷல் தான். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வளர்ச்சி உண்டா?
ஆமாம் ஆமாம்,
வளர்ச்சி இவ்வளோ தானா?
இல்லை உண்டாகும். ரெண்டு பல்லு தானே, பல் சேராத உண்டாகும்.
ஆ, எத்தனை பல்லு வரைக்கும் ஆடு வளரும்னே?
நல்லா அது பல்லு ஆறு பல்லு வரைக்கும் உண்டாகும்.
ஆறு பல்லு வரைக்கும் உண்டாகும், நல்லா உண்டாகும், சைஸ் வரையும் வரும்ண்ணே.
ஆமாம் ஆமாம், நல்ல உண்டாகும். ஆமாம் ஆமாம்,
இது தனி மாப்பிள்ளை கடைக்கு எதுவும் ஸ்பெஷல் தீவனம் எதுவும் உண்டா?
இல்லை ஆட்டில் மேலே தான்.
ஆட்டில் மேயிறதான், கையற எதுவும் கிடையாது, ஃபுல்லாகவே ஆட்டில் மேய்ஞ்சா போதும்.
ஆமாம் ஆமாம், இல்லை வேண்டாம், செம்பராடு வேணும் தேவையில்லை.
இப்போ கொண்டு போனோம்னா ஆட்டில் விட்டுருவீங்களா?
ஆமாம், விட்டுடலாம்.
எதுவும் தடுப்பூசி எதுவுமே கிடையாது, போட்டு தான் ஆட்டில் வச்சாப்பீங்க.
தடுப்பூசி போடணும், போட்டு விடணும். ஐயா போ, அங்கே ஆடு வாங்கினாட்டில் போட்டாங்க இல்லை, நம்ம போட்டு விடணும்.
சரிங்க, அதனால நம்ம ஸ்பெஷலாக ஒன்று போட்டு விட்டோம்னா தடுப்பூசி நம்ம தடுப்பாக இருந்துக்கிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி சரி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர் குட்டி தானே?
எட்டயபுரம் பொட்டு குட்டி ஒரிஜினல் ஆட்டு குட்டி நல்லா இருக்கு.
சரி, ஒரிஜினல் நாட்டுக்குட்டி. ஆனால் அதாவது சொல்லுங்க, இதெல்லாம் எந்த ஊரில் நல்ல ஃபேமஸான குட்டி?
ஆமாம், சாத்தூர் கிடாயை போட்டு இங்கே அருமத்து குட்டி,
அருங்குளத்து குட்டி. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
கிடா குட்டி மொட்டை குட்டி ஒரு நாற்பது குட்டி கொண்டு வந்தோம்.
இது பொட்டைக்குட்டி, இது கிடா குட்டியா?
அது கிடா குட்டி.
கிடா குட்டியும் பொட்டை குட்டியும் சேர்த்து நாற்பது குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க. இதெல்லாம் என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், இது பதினேழு ரூபா ஜோடி அப்படியே மொத்தமாக எடுக்கிறதா இருந்தால் சொல்லுதான்.
ஓகே, இது பொட்டைக்குட்டி மட்டும்னா
பதினஞ்சு ஐநூறு சொல்லுதான்.
பதினஞ்சு ஐநூறு சொல்றீங்க. ஃபைனல் ரேட் என்ன விலைன்னா கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சிருப்பீங்களே?
ஒரு ஒரு பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ஐநூறுனா மொத்தமாக கேட்டால் கொடுத்துருவோம்.
மொத்தமாக சேர்த்து கேட்டாங்கன்னா, அதாவது எல்லாத்தையும் மொத்தமாக ஒட்டுக்கா கேட்டாங்கன்னா.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ எத்தனை குட்டி விற்பனை ஆயிருக்கு?
ஒரு மூணு கிலோ குட்டி தான் விற்பனை ஆயிருக்கு.
சரிங்க. ஆனால் இந்த மாதிரி குட்டி நம்ம நண்பர்கள் யாருக்கும் தேவைப்பட்டுச்சு, இந்த மாதிரி கிடா குட்டிகள் எதுவும் நல்லா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
கொடுப்போம்.
கொடுங்க, அவங்க நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு எண்பத்தொன்று அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு இருபத்தி நாலு.
ஆ சரிங்க. ஆ ஆ ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கம்மியாக கொடுங்க. என்னண்ணே?
கொடுப்போம் கொடுப்போம்
சரிங்க சரிங்க. அதாவது ஒரு ஐநூறுரூவா ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து பார்த்து கம்மியாக கொடுங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
கொடுப்போம்.
சூப்பர். இருக்கிறீங்க இருபத்தஞ்சு குட்டி எல்லாம் கிடா குட்டி தானா?
குட்டி இருபத்தஞ்சி குட்டி. எல்லாம் கிடா குட்டி தான்.
எல்லாம் கிடா குட்டி தான்.
ஆமாம், சந்தை சாதகமாக தான் இருக்கு.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு? சந்தை சபதமாக தான் இருக்கு. ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது இப்போ பதிமூணு ரூபா சோடி இருபத்தி மூணு ரூபா சொல்லிக்கிட்டு
ஓகே, இருபத்தி மூணு சொல்றீங்க. என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சுருப்பீங்களே?
பத்து பத்து இருபது ரூபா தான் கொடுத்துருவாங்க.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன இட மதிப்பு வரும்?
இடம் இப்போ ஒரு குட்டி பன்னெண்டு பதிமூணு கிலோ வரும்.
ம், அதாவது என்ன மாதிரி மேய்ச்சல் முறை வளர்த்ததா இல்லை கையேற வச்சு வளர்த்ததா?
கையேற வச்சு வளர்த்தது.
கையேற வச்சு வளர்த்ததா. அப்படின்னா நீங்கள் விவசாயி தானா? இதை வளர்த்தது நீங்கள் தான், வியாபாரி, வாங்கி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆ, விவசாயி வியாபாரி. நான் வாங்கி வளர்த்தேன்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இத்தனை குட்டி கொண்டு வந்துருக்கீங்களா? எதுவும் விற்பனை ஆகியிருக்கா? விற்பனைன்னு சொல்லி ஒன்று கூட விற்பனை ஆகலை.
இல்லை, ஒன்று கூட விற்கலை.
என்ன காரணம்னு?
அதான் சந்தை டல்லு.
சந்தை டல்லு.
ஆ,
இதை வாங்கிட்டு போகிறவங்க வளர்த்தா எவ்வளோ லாபம் கிடைக்கும்? இதை வாங்கிட்டு போய் வளர்க்குறவங்க வளர்த்தாங்கன்னா இல்லை வளர்ப்புக்கு வள மறு வளர்ப்புக்கு வாங்க முடியாது.
கசாப்புக்கு தான் வாங்க முடியும், வளர்ப்புக்கு வாங்க மாட்டாங்க,
இதை வாங்கிட்டு பக்ரீத்துக்குலாம் வளர்க்க முடியாதா?
வளர்க்க முடியாது.
வளர்க்க முடியாது. அதாவது இறைச்சிக்கு வாங்கிக்கலாம்.
ஆ.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சரிங்க, எவ்வளோ சொல்றீங்க?
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம் ரூபா.
ஆமாம்.
என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க?
இருபத்தி ஏழுனா கொடுப்பேன்.
மூணையும் சேர்த்து.
ஆமாம்.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? நல்ல ஆறு மாசம் குட்டி, நல்ல ஒரிஜினல் தானே?
ஆறு மாதம் குட்டி. ஆமாம் ஆமாம். ஒரு ஒரிஜினல் நாட்டாட்டு குட்டி.
சந்தைக்குள்ளே இன்னைக்கு நல்ல ஒரிஜினல் குட்டி. எதுவும் கேள்வி இருக்கா? இப்படி குறைவா இருக்கா?
இருபத்தி ஆறு வரைக்கும் கேட்காங்க, நான் கொடுக்கல.
சரிங்க, கொடுக்கல.
ஆமாம்.
இருபத்தி ஏழு கேட்டாங்களா?
இருபத்தி ஆறு ஆறு
இருபத்தி ஆறு. என்ன விலை வந்தா ஃபைனலா இந்த விலைலாம் கொடுத்துருவோம் பாப்போம்.
இருபத்தி ஏழுனா கொடுப்பேன்.
இருபத்தி ஏழுல கொடு, ஒரு ஆயிரம் ரூபா கூட வந்தா கொடுத்தலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா? இந்த மாதிரி வேற வளர்க்குறீங்களா இல்ல வாங்கி தான் கொண்டு வந்து வாங்கி கொண்டு வந்ததுதான்.
வாங்கி கொண்டு வரோம். ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ, புங்கோர் நத்தம்.
சூப்பர். எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? கேட்டா பல்லு என்ன இருக்கு?
ரெண்டு பல்லு தானே, ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டு பல்லு தான். சரிங்க, இது என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேண்ணே.
என்ன இட மதிப்பு வரும்?
இது நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ. உயிர் எடைக்கு சொல்றீங்களா நீங்க, இல்ல கறி மதிப்பு சொல்றீங்களா?
இல்லை, கறி ரேட்டுக்கே நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
சரிங்க. இப்போ நல்ல கலரு, ஆட்டுக்கு உதவுமா?
ஆட்டுக்கு எல்லாம் மதுரிலேருந்து வர்றது.
எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க? எத்தனை ஆட்டுல கடந்த கிடாயின்னு?
ஏன்னா
எத்தனை ஆட்டுல கடந்த கிடாய் இது?
இது கை வளர்ப்பு தான்.
கை வளர்ப்பு கிடாய், ஆட்டுல கடந்த கிடாய் கிடையாது. இப்போ அப்புறம் ஆட்டுல கொண்டு விட்டா செட் ஆகிக்கிடுமோ? செட் ஆகிக்கிடும்.
ஆட்டுக்கு போடுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட் இந்த விலைனா கொடுத்துவேன் அப்படின்னா என்ன விலை கொடுப்பீங்க?
முப்பது ரூபா கொடுத்துருவேன்.
முப்பதாயிரம் ரூபா. முப்பதாயிரம் ரூபா உறுதியாக கொடுத்தலாம்.
ஆமாம், இருபத்தி ஆறு கேட்டாங்க.
சரிங்க, இன்னும் நாலு ரூபா வர வேண்டியதுக்கு.
முப்பது ரூபா நாலு ரூபா நாலு ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
நாலு ரூபா கிடைக்குமாண்ணே? வந்தாலும் கொடுப்பீங்க, இல்லைன்னா கொடுக்கறதுக்கு இல்லை.
ஆமாம்,
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இப்போ இந்த மூணு ஒன்று தான். இதே மாதிரி இன்னும் சைஸில்
இதே மாதிரி இன்னொரு சைஸில் கொண்டு வந்தீங்க. ஆ
ஆறு பல்ல ஒன்று அதை கொடுத்துட்டேன்.
சரிங்க, அது கொடுத்தாச்சு.
இருபத்தி மூணு கொடுத்துட்டேன்.
இருபத்தி மூவாயிரம் ரூபா.
மூணு கொடுத்துட்டேன். இருபத்தி மூணு கொடுத்துட்டேன். இதே மாதிரி அது ஆறு பல்லு,
சரிங்க, இது அதோட இளங்கடாய் தான். அப்படின்னா கூடின விலைக்கு விற்கும்.
ரெண்டு பல்லு தான்.
என்னண்ணே?
ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு தான் ஆகுது. சரிங்க சரிங்கண்ணே.
இதே இதே சந்தையில் இருந்தால் மூணு வருஷம் வந்தாலும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு குறையாம விற்கும்.
மூ அதானே கேட்க உறுதியாக விற்கும்.
இந்த கடாய் உறுதியாக விற்கும்.
இருபத்தஞ்சுக்கு குறையாம விற்கும்.
விற்கும்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
இன்னும் மூணு வருஷம் வச்சிருந்தாலும் யார் வச்சிருந்தாலும் இருபத்தஞ்சு ரூபாய் குறையாம விற்கும்.
ஆ குறையாம விற்கும். சரிங்க, பல்லு ரெண்டு பல்லு கிடையாது தான்.
ஏன்னா பல்லு ரெண்டு பல்லு தான்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். வந்துருக்கிறீங்க?
நாங்களா களமலை பக்கத்துல இருந்து
ஆ, எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
இருபது குட்டி வந்து எல்லாம் கிடா குட்டி தான்.
சரிங்க, எல்லாம் கிடா குட்டி தான். இதெல்லாம் எத்தனை மாத குட்டிகளாக இருக்கும்?
இது அஞ்சு ஆறு மாதம் ஏழு மாதம்.
ஆறு மாதம் ஏழு மாதம் குட்டிகள். என்ன தீவனம் வச்சு வளர்த்தீங்க இந்த குட்டிகள்லாம்? மேய்ச்சலா கையறையா?
இது மேய்ச்சலும் போகும் கையறையும்.
மேய்ச்சலும் உண்டு கையறையும் உண்டு.
ம்
அதாவது சொல்லுங்க, இப்போ ஜோடி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
முப்பது ரூபா வரைக்கும் சொல்லுவோம்.
முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் சொல்றீங்க.
ம்
என்ன வரைக்கும் கேள்விகள் அதுக்கு?
கேள்வி ஒரு இருபத்தாறு.
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கேட்குறாங்களா? இப்போ நீங்கள் ஒரு மதிப்பு வச்சுருப்பீங்கல்ல, இந்த விலைக்கு கொடுக்கலாம் அப்படின்னா என்ன விலைக்கு கொடுக்கலாம்?
ஒரு இருபத்தெட்டு ரூபான்னா
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்தை நிலவரம் நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க, இது ஓகே இப்போ நம்ம கிட்ட இந்த விலைக்கு விற்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டு வச்சுருப்பீங்களே, அது எதுவும் விலை உங்களுக்கு எதுவும் தீர்மானிச்சிங்களா?
ம் பத்து ஐநூறு கூட வந்தால் கொடுக்கலாம்.
கூட வந்தால் கொடுத்தலாம்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட மதிப்பு அப்படின்னு கால்குலேட் பண்ணால் ஒரு குட்டியில் என்ன இட மதிப்பு வரும்?
இது பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ ஆகும்.
பதினேழு பதினெட்டு கிலோ வரும். இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன், அப்படிதானே இல்லையா?
ம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம்.
ரெண்டுமே கிடா குட்டியா எப்படின்னு?
நான் கிடா குட்டி தான்.
சரிங்க. இது வந்து மேய்ச்சல் உள்ள குட்டியா பால் குடிக்கிற குட்டியா?
பால் குடிக்கணும்.
பால் கொடுக்கணும். எவ்வளோ நாள் கொடுக்க வேண்டியிருக்கும்?
ரெண்டு மாதம்
ரெண்டு மாசம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ரெண்டு மாதம் கொடுத்தா நல்லா இருக்கும். இது என்ன பர்பஸுக்காக வாங்கியிருக்கீங்க?
சண்டைக்கு.
பந்தயத்துக்காக.
ஆமாம்.
சரிங்க. இதை வந்து எப்படி நம்ம ட்ரெயின் பண்ணணுமா இல்லைன்னா தன்னாலே உருவாக்கிடுமா அந்த குட்டி?
இல்லை,
நம்மளே உருவாக்கணும், வாங்கி அதை உருவாக்கணும். இப்போ இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இது அது மூணு மாதம்.
முப்பத்தி நாலு குட்டி இருக்கு. முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு நாள்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நாற்பது நாள் அந்த
ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த ரேஞ்சில் இருக்கும்ண்ணே. வேற என்னென்ன தீவனம் வைக்க வேண்டியிருக்கும் அதுக்கு?
இப்போதைக்கு புல்லு தானே தேவைப்படும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் தானே தீவனம் அதிகமாக.
இந்த தீவனம், அதாவது அகத்தி அந்த மாதிரி தீவனம் வச்சு இந்த ஹார்டு ஃபுட்டு கொடுக்கறதுக்கு.
அகத்தி அதெல்லாம் கொம்பு புடுங்க கொம்பு பிடுங்கின பின்னாடி தானே வைக்கணும்.
சரிங்க.
அகத்தி, துவரம் பருப்பு, தூசி எல்லாமே வைக்கணும்.
ஆ ஆ ஆ இது எல்லாம் அப்பந்தான் கொம்பு உருவன பறவை தான்.
ஆமாண்ணே, கொம்பு பிடுங்கின பின்னாடி தானே.
இப்போ இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா குட்டிக்கு எப்படி இருக்கு?
என்னங்கண்ணே?
சந்தை நிலவரம் குட்டிக்கு எப்படின்னு இருக்கு?
பரவாயில்ல ஓரளவுக்கு.
பரவாயில்ல, வந்தால் வாங்கலாம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
ஆ வாங்கலாம். நாங்கள் உசிலம்பட்டிண்ணே.
உசிலம்பட்டிலேருந்து வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே வாங்கலாம்.
அங்கேருந்து இங்கே வாங்க வந்துருக்கிறீங்க. ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா?
இல்லைண்ணே, இன்னைக்கு தான் புதுசுண்ணே.
இன்னைக்கு தான் புதுசாக வந்திருக்கீங்க. ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்க.
ஆமாம், ரெண்டு தானே வாங்கி.
சரிங்க சரிங்க, சூப்பர். எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
இப்போ பதினெட்டு குட்டி வாங்கியிருக்கோம்.
பதினெட்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. எல்லாம் கிடா குட்டியா எப்படி?
அதில் பாதி பொ பொட்டை, பாதி கிடா.
ஆ சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிடா இருக்கு எத்தனை பொட்டை இருக்குன்னு தேர்வு பார்க்கலையா நீங்கள்?
இதுலேயே
அப்படி கணக்கு பண்ணலை. ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
அது ஜோடி வந்து பதினெட்டாயிரம் ரூபா,
என்ன விலை சொன்னாங்க?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க ஜோடி.
இருபத்தி ரெண்டு சொன்னதை பதினெட்டுக்கு வாங்கியிருக்கிய. எல்லாம் கொஞ்சம் தரம் வந்து என்ன எத்தனை மாசமா இருக்கும்? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
அது இது வந்து இவ்வளோதான் பத்து மாதம் குட்டியெல்லாம் இருக்கும்.
பத்து மாசம் குட்டிகளாக தான் இருக்கும்.
அதில் கம்மியாகவும் இருக்கும்.
அதுக்கு கம்மியாகவும் இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? ரேட்டு கூடவா குறைவா?
இந்த இந்த தடவை வந்து கூட.
இந்த சந்தை விலை கூட தான். அது இன்னைக்கு விற்பனை கூட தான் இருக்குங்கிறீங்களா? சரிங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் வந்து மதுரையிலேருந்து வந்திருக்கோம்.
எத்தனை குட்டி வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க?
ஐம்பது கிட்ட வாங்கணும்.
ஐம்பது வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க. ஐம்பது வாங்க முடிஞ்சுதா?
இன்னும் வாங்க முடியல, வாங்கிட்டு தான் போகணும்.
இன்னும் வாங்க முடியல, இனிமேல் தான் வாங்கணும். சரிங்க, ரொம்ப நன்றி. ம், இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது பதினொன்று எழுநூறு, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னது, பதினொன்று எழுநூறுக்கு ஃபைனலாக வாங்கி.
சரிங்க, சூப்பர். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிடா குட்டி தான்.
ரெண்டுமே கடை கொடுத்துருக்கோம்.
எந்த ஊர் கொண்டு போறீங்க?
இது உ- உளுந்தூர்பேட்டைக்கு கொண்டு போகிறோம். உளுந்தூர்பேட்டை.
உளுந்தூர்பேட்டை கொண்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
அங்கேருந்து கொடியாடு வாங்கலாம்னு வந்திருந்தது.
ஆ
கொடியாடு கொஞ்சம் விலையில ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
சரிங்க.
சரி, இது ஆசைக்காக ரெண்டு குட்டி வளர்க்கலாம்னு.
ரெண்டு குட்டி ரெண்டு குட்டி உளுந்தூர்பேட்டைக்கு எப்படி கொண்டு போறது உண்டு?
ரெண்டு இல்லை, நம்ம சொந்த வண்டி இருக்கு. சொந்த வண்டியில் ஐம்பது குட்டி வெள்ளாட்டு குட்டி கொடியாட்டு குட்டி எடுக்கலாம்னு வந்தது.
சொந்த வண்டி வந்துருக்கீங்க. ஆ
விலையில அதிகமாக இருக்குன்னு சொல்றதால அதை எடுக்க விட்டாச்சு. இதில் ஆசைக்காக ஒரு ரெண்டு குட்டி வாங்கி.
சரிங்க. மாசத்துக்கு ரெண்டு குட்டி. ஆனால் வண்டி வாடகை நிறையா வந்துருக்குமே, எப்படி கட்டுப்படி ஆகுமா?
ஆமாம் ஆமாம், வண்டி இல்லை, இது நம்ம சொந்த வண்டி.
ஆ சரிங்க.
ஐம்பது குட்டி எடுக்கலாம்னு வந்தது, எடுக்க முடியாமல் ஆயிடுச்சு சூழ்நிலை, அதனால.
ஆ ஆ குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வந்து பதினோரு குட்டி வாங்கியிருக்கோம்.
சரிங்க. இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம்?
நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் கிராக்கியா தெரியுது.
சரிங்க. எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை வாங்க முடிஞ்சுது?
நாங்கள் ஒரு இருபது குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
சரிங்க.
ஒரு குட்டி வந்து ஒன்பதாயிரம் தான் வாங்கியிருக்கு.
ம்
அவங்க ஒரு குட்டி பதிமூணாயிரம் சொன்னாங்க, ஒன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
சரிங்க. ம் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா என்ன தரம் அது?
தரம்லாம் ஒரு எட்டு கிலோ அந்த மாதிரி தரம் தான்.
ம் அதுவே ஒன்பதாயிரம் ரூபாய் ரேட் வந்துச்சா?
ஆமாம் ஆமாம், அது வந்து எங்கள் சந்தைக்கு வர முன்னே வாங்கணும் நாங்கள் கிராமத்தில்.
ஓகே, கிராமத்துல.
ஆமாம், அவர் கண்
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு குவாலிட்டின்னு இருக்கும்ல, அதாவது இந்த குட்டி இந்த விலைப்பா அப்படிங்கிற மாதிரி.
ஆ இப்போ அந்த குவாலிட்டியான குட்டி இங்கே சந்தைக்குள்ள இல்லை.
இல்ல, அதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கின வெளியே வச்சே வாங்கிட்டீங்க.
ஆமாம், அதான் ஃபர்ஸ்ட். ஆமாம், வாங்கிட்டு வாங்கிட்டு
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எத்தனை குட்டி வளர்த்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் எங்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு அறுபது குட்டி இருக்கு.
இப்போ அறுபது குட்டியும் விற்பனை அப்படின்னு சொல்லி வச்சிருப்பீங்கல்ல, எந்த டைம் விற்பனை பண்றது உண்டு?
விற்பனை வந்து நாங்கள் இனிமே வந்து ஏப்ரல் மேல தான் விற்பனை பண்ணுவோம்.
ஏப்ரல் மே தான்.
ஆமாம்,
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. இன்னைக்கு நிலவரம் மொத்த சந்தை நிலவரம் பார்த்துருப்பிய, எப்படி இருக்குன்னு?
இங்கே சந்தை நிலவரம் பார்த்தா சுமாராக தான் இருக்கு.
சுமாரா தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, சூப்பர்.